ஓம் சரவணபவாய நமக. இதே மந்திரத்தை ரெண்டாவதாக சொல்லும் பொழுது ஐம் சரவணபவாய நமக அப்படின்னு சொல்லலாம். இதே மந்திரத்தை மூணாவதாக சொல்லும் பொழுது க்லீம் சரவணபவாய நமக சொல்லலாம். நாலாவதாக சொல்லும் பொழுது ஸௌம் சரவணபவாய நமக சொல்லலாம். அஞ்சாவதாக சொல்லும் பொழுது ஸ்ரீம் சரவணபவாய நமக சொல்லலாம். ஆறாவதாக சொல்லும் பொழுது ஹிரீம் சரவணபவாய நமக அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன, அது என்னது நமக்கு ம புரியலையே அப்படின்வாங்க. இதுக்கு அவர் சாமி கொடுக்குற விளக்கத்துலேருந்து தான் எடுத்து கொடுக்குறேன். ஓம் ஐம் க்லீம் ஸௌம் ஸ்ரீம் இரிம் என்ற ஆறு அக்கரங்களையும் இதை கூட்டி ஜெபிக்கின் அடியில் விளம்பப்படும் பலன்கள் சித்திக்கும் எழுதிடுவார். குரு வந்து எப்போவுமே அவங்க வாங்கின வரத்தை அப்படியே நேரடியாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க மறைமுகமாக சுசமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுலேருந்து நம்ம எடுத்து புரிஞ்சு உணர்ந்து வாழ்ந்து ஜெயிக்கணும். இதுதான் எனக்கு முக்கியமானது. நல்லா கவனிச்சிங்க. புரிஞ்சிக்கணும், உணரணும், வாழணும். அப்போது நமக்கு என்ன தேவை இருக்குது இந்த உலகில் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வந்து கேட்கும் பொழுது யாருமே சாமிகிட்ட மோட்சம் கேட்டே வரல. அவரே எழுதுறார், என்கிட்ட யாரும் மோட்சம் கேட்டே வரலன்னு எழுதுறார் வாழுங்காலத்தில். அப்போது வேறு என்ன கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவையில் இருந்திருக்கு, அதைத்தான் இந்த அஞ்சு மந்த ஆறு மந்திரத்தில் வந்துடுது. யார் யாருக்கெல்லாம் தேவை என்ன இருக்குது, எல்லாருக்குமே சாமி என்னுடைய குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படி வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் என்ன கேட்குறாங்க, சாமி என்னுடைய குழந்தைகள் நல்லா படிக்கணும், கல்வி அறிவு வேணும், இல்லை இந்த மாதிரி ஞான விஷயங்கள் வேணும், இந்த கல்வி விஷயங்கள், இல்லை இந்த மொழி தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும், கல்வி தொடர்புபடுத்தப்பட்ட சரஸ்வதி வித்தைகள் தொடர்புபடுத்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் பொழுது அதுக்கு ஐம் சரவணபவாய நமக வாக்கு சித்திக்கும் கொடுத்துருவார். நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள், வாக்கு சித்திக்கும் ஐம். அதை என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் முறை சொல்லணும். ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் முறை சொல்லணும். ஒரு நாளைக்கு நீங்கள் சுவாசம் விடுறீங்களா, அதெல்லாம் வந்து இருபத்தோராயிரத்தி அறநூறு முறை சுவாமி எழுதியிருப்பார். அப்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் முறை சொல்ல முடியும். நான் சொல்லி பார்த்துருக்கிறேன். அதனால நான் உங்களை சொல்ல, என்னால் இதெல்லாம் இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கேனா அப்படின்னு பார்த்ததுக்கு பிறகு தான் நான் உங்களுக்கு வெளியே சொல்கிறேன். ஐம் சரவணபவாய நமக, ஐம் சரவணபவாய நமக, ஐம் சரவணபவாய நமக இப்படியே நீங்கள் சொல்லினே இருந்துக்கணும். இதுவும் கூட நிறைய பேருக்கு ஒரு நாள் சொல்லிட்டு ரெண்டு நாள் சொல்லிட்டு விட்டுடுவாங்க. அதனால் நான் என்ன என்ன சொல்லுவேன், இந்த ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுவாங்களே அதே போல் இதை வந்து ஒரு பேப்பர் வச்சுட்டு எழுத சொல்லுவேன். ஐம் சரவணபவாய நமக, ஐம் சரவணபவாய நமக இப்படி எழுதினே இருந்தோம்னா நம்மளை அறியாமலேயே தூங்கும் பொழுதோடு உயிர் சொல்லும். உள்ளே இருக்க ஆன்ம உள் அந்த மூணு இது நாலு இது சொல்லுவாங்க இந்த மைண்டை. அதில் ஆல்ஃபா மைண்டு, பீட்டா மைண்டுலாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு மனம் அது உச்சரிச்சுனே இருக்கும். சிக்னல், டிராஃபிக் சிக்னல் போகிறீங்க, சிக்னல் போட்டாலும் நினைக்க வேணாம். நீங்கள் பாட்டு ஐம் சரவண பவாய் சொல்லியிருந்தீங்கன்னா அவன் சிக்னல் எப்படியும் போட தான் போகிறான், அது போதான் போகுது. அந்த மாதிரி நேரங்கள்லாம் கூட இப்படி சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே அதில் சித்தியாகும் பொழுது ரெண்டு பலன் இருக்குது. நான் சொன்ன இல்லைங்களா முதல்ல சாமி சொன்னது ரெண்டு பலன்களில் தான் எழுதுவார்னு. ஒன்று கல்வி சித்திக்கும், இன்னொன்று மோட்சம் போயிடலாம். அந்த மத முருகன்ட்டே சொல்லின்னு இருக்கீங்க, அதிலே மோட்சம் போயிடலாம். ஒரு ஒரு நாயன்மார்களும் இப்படி தான் போகிறாங்க. ஒன்று சொல்லி தான் போக முடியும், நீ எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பண்ண முடியாது. அதால் அந்த ஒன்று நீங்கள் சொல்லும் பொழுதே உங்களுக்கு தேவை கல்வி, அந்த கல்வியும் வந்துடும். உங்கள் குழந்தைகளுக்கு தேவை கல்வி, அதுவும் வந்துடும். அதே சமயத்தில் உங்களுக்கு மோட்சம் அதுவும் வந்துடும். நீ வீட்டில் இருந்துக்கினே இதை பண்ணிடலாம். இதுக்காக நீ கோயிலை வந்து சுற்றி வர்றது அது ஒரு வகை, ஆனால் அதுவே எடுத்துக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறத சாமியில் வரக்கூடிய சித்தாந்தங்களில் வர்றது எல்லாமே. ரெண்டாவது மந்திரம் சொன்னேன். இப்போ ஓம் சரவணபவாய நமகன்னு யாரெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு மோட்சம். யார் மோட்சம் வேணும்னு கேட்க வந்திருக்காங்கன்னா இல்லை. அப்போ என்ன கேட்குறாங்க, அது அறுபது வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுறாங்க. நெக்ஸ்ட் அப்படின்னு போயிடுவாங்க. அப்போது அடுத்து என்ன, குழந்தைங்க கல்வியை பற்றி போகிறாங்க. அதுக்கு அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று சொன்னாலே அவங்க கல்வி நல்லா வரும். ரெண்டாவது மூணாவது மந்திரம் க்லீம் சரவணபவாய நமக. அதாவது கணவன் மனைவி அவங்களுக்குள்ள கரு மன வருத்தங்கள், பக்கத்து வீடு இந்த வீடு மன வருத்தங்கள், மாமியார் மருமகள் மன வருத்தங்கள், அந்த மாதிரி குடும்ப எத்தனையோ மன வருத்த ஜன ஜன ஆகர்ஷணம்னு பேர். இதுக்கு முதல் மந்திரம் ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிறது இறைவனை தரிசிக்கிறது. ரெண்டாவது மந்திரம் ஐம் சரவணபவாய நமக அப்படின்னு சொன்னால் வாக்கு சித்திக்குன்னு கொடுத்துருப்பார். மூன்றாவது மந்திரம் க்லீம் சரவணபவாய நமக அப்படின்னா ஜன ஆகர்ஷணம். இது நான் ஒரு வேட்பாளருக்கே கொடுத்துருக்கேன். என்னை கண்டு சந்தித்த ஒரு வேட்பாளருக்கு இந்த ஒரு மந்திரத்தை அவங்களுடைய குடும்பத்தார் மூலமாக கொடுத்துருக்குறேன். அவங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தினாங்க. இதை கா பார்த்தாங்கன்னா அவங்களும் நம்பு உணருவாங்க. அவங்க உணர்ந்து தான் பண்ணாங்க. அவங்களுக்கு ஜன ஆகர்ஷணம், ஜனங்கள் நிறைய ஓட்டு போடணும்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நான் என்ன கொடுக்கணும், பாம்பன் சாமியில் க்லீம் சரவணபவாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதினே இருக்கணும், இல்லை சொல்லிக்கினே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு தகுந்தப்போல் அவங்களுக்கு அந்த வெற்றி கிடைச்சிது.
அந்த அளவுக்கு வெற்றி இன்றைக்கு வரைக்கும் வெற்றியில் இருக்காங்க அவங்க மட்டும், அந்த குடும்பம் மட்டும். அது சில விஷயங்களை ரகசியங்கள், ஆனால் அது உண்மைகள். இந்த அளவுக்கு அந்த க்லீம் சரவணபவாய நமக்குன்னா இந்த கோர்ட்டு கேஸு சச்சரவு சண்டை வழக்கு இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு இந்த பிரபஞ்சத்துலேருந்து ஒரு சக்தி உள்ள ஒரு குரு மூலமாக கிடைக்கும். அந்த குரு மூலமாக கிடைச்சி அவங்க நல்ல நட்பில் அமைதியாகிடுவாங்க. ஒரு அம்மா பையன் கிட்ட பேசவே மாட்டேங்கிறான் சாமி அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பேச மாட்டேங்கிறான் அப்படின்னாங்க. இன்னி இதை மட்டும் எழுதுங்கம்மான்னு எழுதினே இருந்தாங்க. அவங்களே வந்து சொன்னாங்க, சாமி இப்போ எங்களுடைய பையன் மருமக எல்லாம் என்கிட்ட நல்லா அன்பாக இருக்காங்க. அந்த மாதிரி நடந் நடந்தது இதெல்லாம். அதே போல் திருச்சியிலேருந்து ஒரு அம்மா, சாமி எங்களுக்கு இதெல்லாம் அதிசயம் எப்படின்னே தெரியல நடந்துன்னு இருக்குது, வந்து எழுதி எடுத்துன்னு இவ்வளோ பேப்பர் இருந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த எழுதிட்டேன் சாமி, ஃபோன் பண்ணேன், என்ன பண்ணணுன்னாங்க, இந்த பேப்பரில் விபூதி மெடிக்க கொடுத்துறோம்மா அப்படின்னு சொல்லி விபூதி மெடிக்க வாங்கி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு புக்கு தரேம்மா, இந்த வேறு இன்னும் புக்கு படிங்க அப்படின்னு சொன்னேன். இது நடந்தது. க்லீம் சரவணபவாய நமக சொல்லி ஜன ஆகர்ஷணம், ஜனங்கள் வசியமாகிறது, ஒத்துமையாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது. அதன் மூலமாக உயிர்கள் எல்லாம் அன்பாக இருக்கும்போது அங்கே இறைவன் வராரு. அவங்க உயிரில் தான் இறைவன் இருக்கார். முருகன் சித்தாந்தப்படி அதுதான் கணக்கு. அந்த முருகன் வந்து அவங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த குடும்பம் சுபிட்சமாயிடும். அதுக்கப்புறம் அந்த அம்மா இன்றைக்கி யூடியூப்பில் வந்துன்னு இருக்காங்க. இது சொன்னவங்க எல்லாம் நல்லா நடத்தின்னு இருக்காங்க, நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கணுன்றது பாம்பன் சாமியுடைய விருப்பம். அடுத்தது நாலாவது மந்திரம். இப்போ முதல்ல ஓம் சரவணபவாய நமக சொன்னேன். ரெண்டாவது ஐம் சரவணபவாய நமக, அது முருகனுடைய பரமாத்ம ரூபம் சித்திக்கும். ஓம் சரவணபவாய நமக. ஐம் சரவணபவாய நமக வாக்கு சித்திக்கும், கல்வி வித்தைகள். ஸௌம் சரவண க்லீம் சரவணபவாய நமக, இதுக்கு வந்து ஜன ஆகர்ஷணம், எல்லா மக்களும் அவங்ககிட்ட அன்பாக வந்து நின்று எல்லா சச்சரவுகளும் விலகி நல்லா மாதிரி சுபிட்சமாக இருக்கக்கூடிய குடும்பங்களை நீங்கள் பார்க்கலாம். சண்டை சச்சரவுகள் விலகும், பகை விலகும். நாலாவது மந்திரம் ஸௌம் சரவணபவாய நமக. இது என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம். காயபலம் சித்திக்கன்னு எழுதிடுவார். காயம்னா உடம்பு, காயபலம் சித்திக்கை. இப்போ இது என்ன விஷயம்னா, அந்த நூலை படித்து அதுக்கு என்ன பொருள்னு தெரிஞ்சு அதுபடி வாழறதுக்காக தான் இந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இப்போ இதில் காயபலம் சித்திக்கன்னா என்ன, காயம்னா என்னது தெரியல, பலம்னா என்னது தெரியல, சித்திக்கன்னா என்ன தெரியல. ஏன்னா நமக்கு எல்லாமே கிட்டத்தட்ட சமஸ்கிருத வார்த்தைகளோட போயிட்டோம். அந்த வகையில் காயபலம் சித்திக்க அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போது நம்ம எத்தனை பேர் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கோம், எவ்வளோ பேர் உடம்பு ஆரோக்கியமாக இருக்காங்க பார்த்துக்குங்க, யார் எவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. நான் இதெல்லாம் வந்து என்னை ஆக்சிடென்ட்லாம் பெரிய ஆக்சிடென்ட்லாம் சந்தித்து பெரிய ஆப்ரேஷன்லாம் சந்தித்து விளையாட்டாக இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன் முடியுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த மந்திரம் எனக்கு பயன்பட்டுருது.
ஸௌம் சரவணபவாய நமக, ஸௌம் சரவணபவாய நமக, இதை மட்டும் சொல்லிடணும், அவ்வளோதான். பெட்டில் படுத்து இதை மட்டும் சொல்லி நிற்பேன். நான் டாக்டர் வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார். அவருக்கே ஒரு நான் பிழைச்சிட்டுன்னு ஆச்சரியம் பண்ணுமோ, ஆனால் நடந்தது. அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் நடக்கிறோம், இன்னும் நிறைய நடக்குது. இன்னும் ஐநூற்றம்பது சு சுகர்லாம் வந்து நூற்று இப்போ நூறுக்கு வந்துடுச்சு. அதால் எத்தனை அதிசயம் நடக்கும், மிராக்கள் நடக்கும். உடம்புல நோய்களில் குணப்படுத்துகிற ரகசியம் இந்த ஸௌம் சரவண பவாயில் நடக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு வேறு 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 ஒரு மாற்று மருந்து, மா மாற்று மருத்துவம், மாற்று சிகிச்சைகள் அதெல்லாம் மாதிரி வந்து அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி உணவுகள் வந்து அந்த மாதிரி சரியாயிடும். இதுவே தான் அதில் நடக்கக்கூடிய ரகசியம். ஆனால் உறுதியாக நம்பணும். என் பேச்சை சாமி எழுத சொல்கிறார், என்னுடைய பேச்சை ம மலை மீது ஏற்றிய தீபம் போல கருதுக அப்படின்னு உறுதியாக நம்புங்க அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் உறுதி சந்தேகத்தோடு நம்பக்கூடாது, உறுதியாக நம்பணும். இந்த ஸௌம் சரவணபவாய நமக மட்டும் சொல்லி உடம்பு குணமானவங்க நிறைய பேர். அதன் பிறகு நமக்கு எதுக்காக போகிறோம்? குழந்தைய படிக்கணும்னு போகிறோம் கடவுள்கிட்ட. இது இதுலேயே இருந்துடுது. ரெண்டா என்ன பண்ணுறோம்? இந்த மாதிரி சண்டை சச்சரவுகளுக்காக போகிறோம். ஒத்துமை இல்லை, கணவன் மனைவி, குடும்பம் மனைவி, இந்த மாதிரி ம மனம் பாதிப்பு, இதுக்காக போகிறோம். இது இதில் ரெண்டாவது மந்திரத்தில் க்லீம் சரவண பவாயில் நடந்துடுது. மூணாவது மந்திரத்தில். நாலாவது மந்திரம் ஸௌம் சரவணபவாய நம, உடம்பு நோய் பிரச்சனை ஆரோக்கியம் வேணும்னு போகிறோம். அதுக்காக நீங்கள் எல்லோரும் ஹாஸ்பிட்டல் போய் நிற்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போயின்னு இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பார், அதுக்கு ஒரு நல்ல மருந்து கிடைக்கும், நல்லாயிடும். அடுத்ததாக இன்னொரு தேவை என்ன தேவைப்படுது நமக்கு? பண தேவைகள். எல்லாருக்குமே பண தேவைகள் இருக்குது. எவ்வளோ பணம் வந்தாலும் பண தேவை இருக்குது. இந்த உலகம் ஒரு ஓட்டப்பந்தய மைதானம். இதில் பணம் என்கிற பரிசு கொடுக்கப்படுகிறது. அதனால் எல்லாரும் எவ்வளோ ஓடுறாங்களோ அவ்வளோ பரிசு அவங்களுக்கு பணம் கிடைக்குது. அதை எல்லாரும் ஓடுறாங்க. அப்படின்னா பணம் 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 பொருளை சார்ந்து இந்த உலகம் போயிட்டு இருக்குது. அப்போ அந்த பொருள் உங்களுக்கு கிளியர் ஆகணும் அப்படிங்கிறது, அந்த பண பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தேவையாக இருக்குது. அதுக்கு தான் ஸ்ரீ சரவண பவாய நமக இந்த மந்திரத்தை எழுதிக்கிட்டே இருக்கணும். ஒரு பேப்பர் வச்சுட்டு நோட் புக் வச்சுட்டு எழுதிக்கிட்டே இருப்பாருங்க. அப்போ உங்கள் உயிர் சொல்ல ஆரம்பிக்கும், மனம் சொல்ல ஆரம்பிக்கும், அதே சொல்லின்னு இருக்கும். அதே நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமல் உங்களை அந்த பிரச்சனை கிளியர் ஆகிடும். ஸ்ரீம் சரவண பவாய நமக, ஸ்ரீம் சரவண பவாய நமக, ஸ்ரீம் சரவண பவாய நமக. இதே ஒன்று தான் எடுக்கணும். நான் ஆறுதி எடுக்காதீங்க, ஒரு தேவையை கருதி எடுங்க. அதில் பணப்பிரச்சனையும் தீரும், மோட்சமும் கிடைக்கும். நம்ம நம்ம ஒன்று தேடி தான் போகிறோம். ரெண்டாவதும் கோயிலுக்கு போகிறதுல உடம்பு, அது அந்த உடம்பு கோயிலாக்கி வர்றது சித்தாந்தம். அடுத்தது பூமி பிரச்சனை, ஆறாவது மந்திரம். இதில் என்ன பண்ணுறாங்க?
வீடு மாற்றிக்கினே இருக்காங்க, வீடு அடிக்கடி காலி பண்ணிகிட்டே இருக்காங்க, இடம் தகராறுகள் நடக்குது, பங்காளி சொத்து தகராறு நடக்குது. இது சாமி காலத்திலே இருந்திருக்குது. இதெல்லாம் இருந்ததொட்டு தானே இதுக்கு முன்னாடி வேதத்திலே இருந்திருக்கு. அதுலேருந்து தான் எடுத்து கொடுக்குறாரு. வேதத்திலே இது இருந்திருக்கு. பங்காளி சண்டைகள் துரியோதனன் ஒரு ஊசி அளவு கூட தரமாட்டேங்கிறாரு இல்லைங்களா? அப்போது மகாபாரத காலத்திலே பூமி பிரச்சனை இருந்திருக்குது. அதெல்லாம் இருக்கிற தொட்டு வேதத்திலேருந்து தான் பாம்பன் சுவாமி நமக்கு எடுத்து கொடுக்குறார். அந்த வகையில் இந்த வீடு நமக்கு இன்றைக்கி என்ன இன்றைக்கி சூ சூழ்நிலைக்கு தகுந்தாப்போல் வீடுகள் அடிக்கடி காலி பண்ணிகிட்டே இருக்கோம், ஊர் மாறிக்கினே இருக்கோம். பெங்களூரில் இருக்கோம், மெட்ராஸில் இருக்கோம், மாறி மாறி போயிட்டே இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது கிராமத்துக்கு போகிறோம், எத்தனையோ பூமி சண்டைகள் பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி கூட எத்தனையோ இடங்களை காலி பண்ணுங்கிறாங்க, எத்தனையோ இடங்களை இடிக்கிறேன்றாங்க. இதுக்கெல்லாம் ஜனங்க என்ன பண்ணுறது முழிக்கிறாங்க. இதுக்கு பூமி பிரச்சனை தீரணும். அவங்களுக்கு யார் இந்த மந்திரத்தை உபாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பூமி பிரச்சனை தீரும். அதான் பாம்பன் சாமியுடைய வாக்கு. அப்போ அதுக்கு என்ன பண்ணும்? ஹிரீம் சரவண பவாய நமக, ஹிரீம் சரவண பவாய நமக, ஹிரீம் சரவண பவாய நமக, இப்படி எழுதி சொல்லிக்கிட்டே இருக்கணும், எழுதிக்கினே இருக்கணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையாக எழுதணும். இது எழுதுனா நடக்குமா? எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் நீச்சல் தண்ணியில் குதிச்சதுக்கப்புறம் நீச்சலை தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் இதில் நீங்கள் இறங்குனு பயிற்சி எடுத்ததுக்கு பிறகு தான் உங்களுக்கு தெரியும். நான் பாம்பன் சாமிகிட்ட வர்றவங்க எல்லாருமே வெறுமனே கும்பிட்டு போகிறவங்களா இருக்காங்க இல்லைங்களா? அது மாற்றி பயிற்சி எடுக்கிறவங்களா வேணும். பாம்பன் சுவாமிகள் வாக்கு என்னவோ அந்த வாக்கை யார் யாரெல்லாம் வாழ்ந்து காட்டுறாங்களோ அவங்களுக்கு அந்த தேவைகள் நடக்கும். இவங்க ஒரு சாமிகிட்ட வந்தவங்க என்ன அஞ்சு விதமாக வந்திருக்கிறாங்க. அல்ல ஆறு மோட்சத்துக்காக வரலை. கல்வி தேவை, உறவுகள் தேவை, உட ஆரோக்கிய தேவை, பணம் பொருள் தேவை, பூமி தேவை. இந்த அஞ்சு பிரச்சனை தான் வந்திருக்கிறாங்க அவர்கிட்ட. அவர் ஞானி, அவர் விபூதி குத்தா நல்லா ஆகிடும் அப்படின்னு நினச்சி அவர்கிட்ட வந்திருக்கலாம். அவர் சாப்பாடு போட்டிருக்கலாம், அவர் எல்லாம் வணங்கி இருக்கலாம், அவர் காலத்தில் வாழும் பொழுது அப்படிலாம் இருந்திருக்கலாம். அதை அவர் என்ன பண்ணுற இந்த மந்திரத்தில் குத்துறார். ஓம் ச சரவணபவாய நமக, ஐம் சரவணபவாய நமக, க்லீம் சரவணபவாய நமக, ஸௌம் சரவணபவாய நமக, ஸ்ரீம் சரவணபவாய நமக, ஹிரீம் சரவணபவாய நமக அப்படின்ற இந்த ஆறு மந்திரங்களில் நம்மளுடைய தேவைகள் எல்லாத்துக்குமே நம்ம வீட்டில் உட்காந்திக்கினே குடும்பத் தலைவிகள் எனக்கு மாத விளக்கு எதுவும் எனக்கு இது பதினாறு நாள் தீட்டு, எனக்கு ஒரு வருஷம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இறந்துட்டாங்க, இதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் உடம்பு இருக்குது, உங்கள் உயிருக்குள்ளே முருகன் இருக்கார், நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் எழுதி நிற்க போகிறீங்க. அந்த இறைவனை உங்கள் வீட்டுக்கு வரவழைக்கிறது தான் பாம்பன் சாமியுடைய சித்தாந்தம். பாம்பன் சாமி உங்கள் வீட்டுக்கு வருவார், அதுதான் ரகசியம். அதுதான் ஒரு நூலில் கொடுக்கும் பொழுது ஒரு சொல்கிறாரு, சாமி அதாவது ஒரு சிவாலயம் எங்கே இருக்கோ அதுலேருந்து முப்பது கிலோமீட்டருக்கு, ஒரு சிவாலயம் எங்கே இருக்கோ அதுலேருந்து முப்பது கிலோமீட்டருக்கு இன்றைய பாவங்கள் பற்றாது. ஒரு கங்கா நதி எங்கே இருக்கிறதோ அதுலேருந்து அறுபது கிலோமீட்டருக்கு அவங்களுக்கு வாழறவங்களுக்கு பாவங்கள் பற்றாது. ஒரு குரு இந்த மாதிரி ஞானி எங்கே தங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு கோடி விற்கடை தூரம்னார். ஒரு விற்கடைனா வில்லோட அளவு ரெண்டு மீட்டர் வருது. அப்போ ரெண்டு இருபதாயிரம் மீ கிலோமீட்டர், இருபதாயிரம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அமெரிக்காட்ட வந்துடும்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாகவே ஒரு ஆஸ்திரேலியாவும் வரும், அமெரிக்காவும் வரும். நீங்கள் ஒரு பாம்பன் சாமி தவம் பண்ணியிருக்காருன்னா அவரை சுற்றி இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஞானி வரார். சூட்சம உடல் வருது. நமக்கு உடம்பு மூணு உடம்பு அஞ்சு உடம்பு இருக்குது. அன்னமய கோஷம் நம்ம இங்கே பார்க்கறது, ரெண்டாவது பிராணமய கோஷம், மூணாவது மனமய கோஷம், நாலாவது விஞ்ஞானமய கோஷம், அஞ்சாவது ஆனந்தமய கோஷம். அஞ்சு உடம்பு இருக்குது.